இயற்கை விவசாயம் சொல்கிறீங்க, ஆனால் இவ்வளவு மாடுகள் வச்சுருக்கீங்க, இவ்வளவு மாடு இயற்கை விவசாயத்துக்கு வேணுமா?
இல்லை இல்லைங்க, இவ்வளவு மாடுகள் தேவையில்லைங்க. நம்ம ஒரு பக்ரீத் பண்டிகை எப்போ வெட்டுக்கு போனது ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம திவான்சா புதூரில் போய் இறக்கிட்டு வந்தோம்.
சரி சரிங்க. சரிங்க. சரி சரிங்க. இறக்கிட்டு
பொள்ளாச்சியிலேருந்து கொண்டு போயிட்டாங்க.
நீங்கள் விலைக்கு வாங்கிட்டீங்களா?
மறுபடியும் அங்கே போய் விலைக்கு வாங்கி நாட்டு மாடுங்க ஒவ்வொருத்தர் வீட்லேயும் ஒரு மாடாவது இருக்கணும்.
சரி. ம். இருக்கணும்.
அந்த குழந்தைகளுக்கு அந்த பால் கொடுக்கும்போதுங்க அவங்களுக்கு எந்த நோயுமே வர்றதில்லை.
ம். வர
நோய்கள் இதுவரைக்கும் பெரிய பிரச்சனை வந்ததில்லை. அந்த அம்மா பிரச்சனை வந்துச்சு.
சரிங்க. அது வெயில் சூட்டுனால வர்றது இல்லைங்க?
பட் அம்மை சூட்டுனால அந்த மாதிரி அம்மை பிரச்சனை வந்துச்சு.
சரிங்க.
அம்மை வந்தப்போ நம்ம புண்ணியமூர்த்தி ஐயாவோட அந்த இயற்கை மருத்துவத்தில் நம்ம அந்த மஞ்சள் சில தலைகள் இதெல்லாம் போட்டு அரைச்சி நாங்களே மிக்சி வாங்கி அரைச்சி எல்லாம் பூசணும், எல்லாம் ரெடி ஆயிடுச்சு.
சரி. ஓஹோ. சரிங்க. ஓஹோ. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் சுரேஷ்குமார். இன்னைக்கு வந்து ஒரு இயற்கை வேளாண்மை பண்ணைக்கு தான் வந்திருக்கோம். இயற்கை சார்ந்த நிறைய விஷயங்கள் இந்த பண்ணையில நீங்க பார்க்கலாம். இந்த பண்ணை வந்து பார்த்தீங்கன்னா பிரகதி இயற்கை வேளாண் பண்ணைக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நெகமத்தில் தான் இருக்குங்க இந்த பண்ணை. இயற்கை வேளாண்மையை 12 வருஷமா செஞ்சுட்டு இருக்கிற சம்பத் அண்ணனை தான் நம்ம இன்னைக்கு சந்திக்க வந்திருக்கோம். இன்னைக்கு அவர் எந்த மாதிரி இந்த வேளாண்மையை கொண்டு போயிட்டு இருக்காரு, நம்ம உலகத்துக்கு ஒரு இயற்கை வேளாண்மையை எப்படி இவர் அறிமுகப்படுத்துறாரு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இயற்கை சார்ந்து நிறைய விஷயங்களை இன்னைக்கு இந்த ஃபார்ம்ல பார்க்க போறோம். நம்முடைய உணவு முறையில பார்த்தீங்கன்னா இயற்கையா கிடைக்கிற காய்கறிகளோ பழங்கள் அந்த மாதிரி நிறைய இயற்கையான பொருட்கள் இருக்கு. அந்த மாதிரி இயற்கையான பொருளை வந்து நம்ம சாப்பிடும்போது நம்ம உடம்புக்கு எவ்வளவு ஒரு நன்மை கிடைக்குது. இப்போ ஒரு காய்கறி இருந்ததுன்னா அந்த காய்கறிகளோடைய பழங்களினுடைய சத்து வந்து எந்த அளவுக்கு நம்மளுடைய உடம்புக்கு அதிக சத்தா கிடைக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம நீங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். ஒரு ஆர்கானிக் ஃபார்ம் வந்து எப்படி தொடங்கலாம் அப்படிங்கிறது இந்த வீடியோ பார்த்தே நீங்க வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆர்கானிக் ஃபார்மும் இந்த நாட்டு மாடுகள் இருக்குது, அதே போல் நாட்டு ஆடுகள், நாட்டு கோழிகள் அப்படின்னு நிறையா இருக்குது. இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான பண்ணை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
வணக்கம். நம்ம பேர், நம்ம ஊரெல்லாம் சொல்லிடுங்க, எல்லாம் நண்பர்களுக்கெல்லாம் அறிமுகப்படுத்திக்கிங்க.
கண்டிப்பாங்க. வணக்கங்க. என் பேர் சம்பத்குமார். இது ஜக்கார்பாளையங்கிற கிராமம், பொள்ளாச்சிக்கு பக்கத்தில், பொள்ளாச்சிலேருந்து ஒரு 20 கிலோமீட்ரு. கடந்த ஒரு 12 வருஷமாக வந்து இயற்கை விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க.
சரி சரி சரிங்க.
தொடர்ந்து உழவில்லா வேளாண்மை சுத்தமாக, அதுபோக நாட்டு மாடுகளை வச்சு இயற்கை உரங்கள் மற்றதெல்லாம் தயாரித்து அதை தொடர்ந்து பயன்படுத்திட்டு வரேங்க.
சரி சரி. தயாரிச்சு. சரி.
இங்கே தென்னை தான் விவசாயம்.
இயற்கை விவசாயம் சொல்கிறீங்க, ஆனால் இவ்வளவு மாடுகள் வச்சுருக்கீங்க, இவ்வளவு மாடு இயற்கை விவசாயத்துக்கு வேணுமா?
இல்லை இல்லைங்க, இவ்வளவு மாடுகள் தேவையில்லைங்க.
சரிங்க.
நம்மளுக்கு ஒரு 10 ஏக்கரா இங்கே பூமிங்க. ஒரு 2 மாடு 3 மாடு இருந்தால் போதுங்க. நம்ம மாடு இங்கே ஒரு 4 மாடு தான் இருக்குது, நம்ம சொந்த மாடுங்க.
சரிங்க. சரிங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா நான் பசு விடுதி மாதிரி ஆரம்பித்தோம்.
சரி சரிங்க.
ஏன்னா நிறைய பேர் ஒரு கட்டத்தில் மாடு நிறைய நாட்டு மாடுகள் விரும்பி வாங்கிட்டாங்க.
சரி சரி சரிங்க.
அது அவங்களால பராமரிக்க முடியல.
ஆ.
ப்ளஸ் வந்து இங்கே நிறைய மாடுகள் பொள்ளாச்சியில் உங்களுக்கு தெரியும், திருப்பூர் சைடு சந்தைகள் எல்லாம் வெட்டுக்கு வந்து நிறைய நாட்டு மாடுகளை விரும்பி வாங்கிட்டு போகிறாங்க.
ஆமாம், நிறையா நாட்டு மாடு. சரி சரி
சரி, நம்ம இந்த காங்கேயம் இனத்தை வந்து நம்ம முடிஞ்ச அளவு ஏதோ ஒரு காப்பாற்றணுங்கிற இதில் வந்து இந்த மாதிரி ஹாஸ்டல் மாதிரி ஆரம்பிச்சுங்க.
சரி. ம்
அதில் நம்ம கொங்கா கோசால சிவா அண்ணா மற்றவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மாடுகளை காப்பாற்றுறாங்க.
ம். சரி
அவங்கள வச்சு பராமரிக்கிறதுக்கு ஒரு இடம் தேவை. இது போக நம்ம ஈரோடு சைடு அருண் ஒருத்தருங்க, அவர் மேஜராக அவர் காப்பாற்றின மாடுகள் தான் நிறையா இங்கே இருக்குதுங்க.
சரி சரி. ம் ம்
அவங்க இந்த இனம் அழியாமல் காப்பாற்றணுங்கிறது அவங்க நோக்கம். மேஜராக வெட்டுக்கு போகுதுனாலே அது செனை நிற்காதனாலையோ வேறு ஏதோ பிரச்சனையினால தான் அது வெட்டுக்கு விவசாயி வித்துடுறாங்க.
ம். வித்துடுறாங்க.
இங்கே கொண்டு வந்து இப்போ நம்ம புல்லு வச்சுருக்குறோங்க, காங்கேயனை காளை வச்சுருக்குறோம்.
சரி சரிங்க. சரி சரி.
அந்த காளைகள் மற்றதை வச்சு நம்ம இங்கே வந்து இயற்கையாக வந்து அதை செனை பண்ணி அவங்க விவசாயிகளுக்கு கொடுத்துட்றாங்க.
கொடுத்துட்றாங்க.
அப்புறம் மறுபடியும் அவங்க அந்த மாடு வாங்குறாங்க.
வாங்க,
அப்படியே அந்த ரொட்டேஷனில் போகுது. அதனால இப்போ ஒரு நம்ம ஒரு 40 மாடு இந்த ஹாஸ்டலில் வச்சு பராமரிக்கிறோங்க. மெயினாக நம்மளுக்கு சாணம் கோமியம் வந்து இதிலிருந்து எடுத்துக்கிறோம்.
எடுத்துக்கலாம்.
இயற்கை விவசாயம் பண்ணணும்னு ஒரு ஷெட்டெல்லாம் போட்டோம். சரி, நம்ம அளவாக ஒரு 10 மாடு வச்சு வளர்ப்போம், நம்ம பால் கறந்தும் கூட கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
சரி சரி. ம் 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 ம்.
ஆனால் பால், நாட்டு மாட்டு பால் கிராமங்களில் சந்தைப்படுத்துறது வந்து ரொம்ப கடினமாக இருந்தது. சிவாநாதன் இந்த யோசனை சொன்னார், இந்த மாதிரி ஹாஸ்டல் மாதிரி ரன் பண்ணுங்க, உங்களுக்கு உரத்துக்கு உரம் கிடச்சிரு, நீங்கள் நம்ம இன்வெஸ்ட் பண்ணி மாடு வாங்க வேண்டாம்.
சரி. ஓ, ஓகே.
கிட்டத்தட்ட இது ஒரு 6-7 வருஷமாக நம்ம இது இந்த ஹாஸ்டல் வச்சுருக்குறோங்க.
பண்ணிட்டு தான் இருக்கீங்க. சரி. எத்தனை மாடுகள் இருக்குங்க நம்மக்கிட்ட இப்போ?
இப்போது கன்று மாடுகள்லாம் சேர்த்து ஒரு 40 எண்ணம் இருக்குதுங்க.
40 காளைகள் அப்படின்னா 3 காளைகள்.
காளை ஒரு 3 காளை இருக்குதுங்க.
இதெல்லாம் வந்து நம்ம ப்ரீடுக்காக மட்டும்தான் இந்த காளைகள் வச்சுருக்கீங்க.
ப்ரீடுக்காக மட்டும்தான் வச்சுருக்குறோம். ஏன்
இதில் இருக்கிற பாலெல்லாம் என்ன பண்ணுவீங்க?
பால் நம்ம கறக்கிறது இல்லைங்க, பாலே வந்து கறக்கிறது இல்லை, நம்ம பால் எடுக்கிறதே இல்லை.
கறக்க மாட்டீங்க. சரிங்க.
அப்படியே கண்ணுங்களுக்கு விட்டுறோம். சப்போஸ் அவங்க ஏதாவது ஒரு லேட் ஆச்சுன்னா கண்ணுங்களுக்கு நம்ம அப்படியே விட்டுறோம்.
விட்டுருவீங்க. ம்.
நம்ம பால் கறக்கிறது இல்லை. 1 லிட்ரு 2 லிட்ரு அந்த மாதிரி கறக்குங்க, 2 லிட்ரு 3 லிட்டரெல்லாம் கறக்குங்க.
கறக்கும். சரிங்க.
நம்ம அதை ஒரு ஆள் போட்டு கறந்து அதை கொண்டு போய் ஒரு இடத்துல விற்பனை பண்ணி அதுக்கான செலவுகள் அதிகம்.
செலவு அதிகம்.
கிராமங்களில் முடிஞ்ச அளவு எல்லோரும் மாடு வச்சுருக்குறாங்க, பால் ஈஸியாக கிடைக்கிது.
ம்.
நாட்டு மாட்டு பாலை விரும்பி வாங்குறவங்க ரொம்ப கம்மி தான்.
சரிங்க.
ஏதோ குழந்தைகளுக்கு அப்படி இப்படின்னு அப்பப்போ யாராவது வாங்குவாங்க, 1 லிட்ரு ஒரு 2 லிட்ரு அவ்வளோ.
குழந்தை. ம் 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 ம்.
பாலுக்காகனா நம்ம வீட்டுக்களவாக வச்சுக்கலாம். இதை வச்சு கமர்ஷியலாக பண்ண முடியாது, கமர்ஷியலாக பண்ண முடியாது.
வீட்டுக்களவாக வச்சுக்கலாம். பண்ண முடியாது.
ஏன்னா இப்போ வட இந்திய மாடுகள்னால் உங்களுக்கு ஒரு 10 லிட்ரு கறக்கும், அந்த கிர்ரு காங்கிரேஜ் அந்த மாதிரி பாலுக்கு வச்சுக்கலாம்.
ஆமாம், பாலுக்காக வச்சுக்கலாம்.
காங்கேயம் மாடு இது உழவுக்காகவே படைக்கப்பட்டது,
உழவுக்கு உரத்துக்காகவும் இல்லைங்களா?
உரத்துக்காக. ஆமாங்க, அருமையான உரங்க.
ம்.
இதில் பால் நல்ல குவாலிட்டியாக இருக்கும். நம்ம ஏ2
ஏன் இந்த ஃபார்மில் வந்ததையுமே நான் பார்த்தேன், அந்த வாசனை இருக்குது பாருங்க, அந்த சாணத்தினுடைய வாசனை அங்கே முன்னாடி வரும்போதே இருந்து அந்த வாசனை வந்து அந்த சுவாசிக்கிறது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே முடியாது. ரொம்ப அருமையான ஒரு வாசனை இது இல்லைங்களா?
கண்டிப்பாக ஒரு நோய்வாய்ப்பட்டவர் போய் ஒரு மாட்டு பண்ணையில் வந்து ஒரு 48 நாள் வேலை செஞ்சால் அவருக்கு இருக்கிற அந்த நோயே வந்து நீங்கிரும் அப்படிங்கிறாங்க.
ஆமாம். இப்போ சாணத்தையோ அதனுடைய அந்த வேர்வை ஸ்மெல்லையோ சுவாசிச்சிருப்பாங்களா அப்படிங்கிறது முடியாத ஒரு விஷயம்தான்.
ஆமாம், கண்டிப்பாங்க.
ஏன்னா நாட்டு மாடு,
ஏன்னா நம்ம வந்து டெய்லி 1 மணி நேரம் 2 மணி நேரம் உள்ளே இருந்தாலே அது ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும்.
ஆமாம் ஆமாங்க, நாட்டு மாடு பார்க்குறதே ரொம்ப கஷ்டமாகி போச்சு. இவ்வளவு மாட்டில் வந்து அந்த இது பார்க்கும்போது ரொம்ப அருமையாக இருக்குது. நான் அந்த ஷெட்டுக்குள்ளேயுமே வந்து பார்த்தேன். ஏன்னா இப்போ நோய் எதிர்ப்பு சக்தி அப்படிங்கிறதுக்கு நம்ம சாணத்தை தான் வந்து வீட்டில் வந்து மொழுகுவோம்.
ஆமாங்க,
ஆனால் அந்த ஷெட்டு ஃபுல்லுமே வந்து அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ரொம்ப அருமையாகவும் இருந்துச்சுங்க. இந்த மாதிரி நாட்டு மாடுகள் எல்லாம் வந்து அதிகமாக உற்பத்தி பண்ணணும், விவசாயிகளுக்கு வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாடுகளை இல்லாத விவசாயிகளுக்கு அதாவது இலவசமாக கொடுக்கறது, இல்லை அவங்க வச்சு பராமரித்து அவங்க அந்த கன்று ஈன்றதுக்கு அப்புறமா அந்த மாட்டை திரும்ப வாங்கிக்கிறது, அந்த மாதிரி எல்லாம் இருக்குது. நம்ம ஃபார்மில் அந்த மாதிரி எல்லாம் இருக்குங்களா?
அந்த மாதிரியும் கொடுக்குறாங்க. அந்த மாதிரியும் வந்து கொங்கா கோசாலா மூலியமாக வந்து நிறைய பேர்த்துக்கு ஃப்ரீயாகவே கூட கொடுத்துருக்குறாங்க.
இருக்குதுங்க,
இயற்கை விவசாயம் பண்ணுறோம், எங்களால் முடியல, ஒரு மாடு வாங்கி விவசாயம் பண்ணுற சூழ்நிலையில் இல்லைன்னா அந்த மாதிரியும் கொடுத்துருக்குறாங்க.
கொடுத்துருக்காங்க.
இதில் நிறைய பேர் தன்னார்வ தொண்டர்கள் தான்.
சரி.
அவங்க நிறைய வெளிநாட்டில் இருக்கிறவங்க இவங்க எல்லாம் ஒரு பணம் போட்டு ஒரு ஆர்கனைசேஷனாக வந்து அதை காப்பாற்றுறாங்க.
ஆ ஓ
வெட்டுக்கு போகிற எல்லா மாடுகளும் ஆயிரக்கணக்கான மாடுகளையும் காப்பாற்ற முடியறதில்ல.
முடியாது முடியாது.
முடிஞ்ச அளவு இந்த கொங்கு பெல்ட்டில் நம்ம காங்கேய இன மாடுகள் தான்.
சரி.
நாட்டு மாடுனாலே காங்கேய இன மாடுகள் தான்.
நாட்டு ஆமாம் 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 ஆமாம்
இப்போ தான் கிர்ரு காங்கிரேஜ் எல்லாம் வடநாட்டிலேருந்து கொண்டாந்து வளர்த்துறோம். காங்கேய இன மாடுகள் தான். நம்ம தமிழ்நாட்டிலேயே கிட்டத்தட்ட ஒரு 16-17 வகையான நாட்டு மாடுகள் இருக்குது.
இருக்கு.
இப்போ தஞ்சாவூர் போனால் தஞ்சாவூருக்கு குட்டை, வெளிக்கர் மேலே போனால் சத்தியமங்கலத்துக்கு மேலே போனால் அந்த மலை மாடுகள், அந்த மாதிரி நிறைய ப்ரீடு, உம்பளச்சேரி நிறைய ப்ரீடு இருக்குது.
ம். கூட்டம். ம் ம். உப்பளசேரி நிறைய இருக்கும்.
அது எல்லாமே ஒவ்வொரு பகுதிக்கான ஒரு அமைப்பை கொண்டது.
ம் ம்.
உம்பளச்சேரினா அது அங்கே நெல் வயலில் உழவு ஓட்டக்கூடியது, கால் ரொம்ப பலமாக இருக்கணும், சேத்துக்குள்ளே போய் வரணும்.
ஆமாம் ஆமாம் ம் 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 ம்.
அது ஒரு இறைவனால் அப்படி படைக்கப்பட்டது.
ஆமாம் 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 ஆமாம்.
என்ன தேவையா அது. காங்கேயம் மாடு இதெல்லாம் பொதி சுமந்துட்டு அந்த காலத்தில் வந்து பெரிய வண்டி பூட்டி அத்தனை ஒரு அரை டன் வெயிட்டுனால ஏற்றிட்டு போகிற அளவுக்கான ஒரு உடல் அமைப்பு வந்து இந்த காங்கேயம் இருந்துச்சு.
ஏன்னா நம்ம ஏரியாவிலே இருந்துச்சு. ஏன்னா நம்ம பொள்ளாச்சி சந்தையில் பார்த்தீங்கன்னா ஒற்றை மாட்டு வண்டி தான் இருக்கும்.
ஆமாங்க ஆமாங்க.
இப்போ இருக்கிற அந்த டாடா ஏஸ் அப்படின்னு சொல்கிறாங்களே, அந்த வண்டியில் எவ்வளவு லோடு ஏறுமோ அதே வண்டியில் அந்த ஒத்த மாட்டு வண்டியில் ஏற்றி அந்த மாட்டை இழுக்க வைப்பாங்க.
ஆ
ஏன்னா அவ்வளவு பாரமும் அந்த மாடு ஒரே மாடு தான் இருக்கும் பொள்ளாச்சி சந்தையில்.
ஏன்னா இது தெரிஞ்சு நம்ம அந்த 70-80கள்லாம் ஏன் 90 வரைக்குமே வந்து கிட்டத்தட்ட கேரளாவுக்கு 100 வண்டி லைனாக போகும்.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
சந்தையிலேருந்து பொருட்களை வாங்கிட்டு நிறைய விவசாய பொருட்களை வாங்கிட்டு வண்டி லைனாக போகும், திருப்பூர் போகும், அந்த போகும்.
வண்டி லைனாக போகும். ஆமாம், வாகனம் வந்துட்டு.
இப்போ நிறைய வாகனங்கள் வந்ததுனால அதனோட பயன்பாடு இல்லாமல் போச்சு. பட்டு ஏன்னா நம்ம ஏரியாவில்னா ரேக்லா அந்த மாதிரியான இதுக்கு வந்து காங்கேயம்
ஆமாம்.
இது ஒரு மாதிரி வச்சுருக்கணும்.
காளைகள் நிறைய பயன்படுத்துகிறாங்க.
ம்.
ஜல்லிக்கட்டுக்குமே இப்போ வந்து காங்கேயம் காளைகள் நிறையா பயன்படுத்துகிறாங்க.
பயன்படுத்துறாங்க. நம்ம காளைகள் ஜல்லிக்கட்டுக்கெல்லாம் போகுமாண்ணா?
இல்லை, ஜல்லிக்கட்டுக்கு நம்ம அது பயன்படுத்துறது இல்லைங்க. இது வந்து இனவிருத்திக்காக மட்டும்தான் பயன்படுத்துகிறோம்.
பயன்படுத்துறது
இனவிருத்திக்காக பயன்படுத்தும் போது அது ஜல்லிக்கட்டுக்கு நம்ம பயன்படுத்த முடியாது. ஏஐ பண்ணிடுறாங்க. இப்போ எல்லா மாட்டுக்கும் வந்தால் ஊசி போட்டு போயிடுறாங்க.
ம் ம் ம்
அப்போ இவங்க தொடர்ந்து நம்ம நாட்டு மாடே வச்சு ஊசி போட்டாலும் அடுத்து அந்த ப்ரீடு வந்து குவாலிட்டி இல்லாமல் போயிடுது.
ம் குவாலிட்டி இல்லாமல்.
ஒரு 100% இருக்கிறது அடுத்து 80% ஆயிடும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கம்மியாக.
அப்புறம் அப்படியே வந்து வர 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 கம்மியாயிரும். இப்போ நம்ம காலை வச்சு பண்ணும்போது அந்த குவாலிட்டி மெயின்டைன் பண்ணுது. ப்ளஸ் பக்கத்தில் நாட்டு மாடு நிறையா வச்சுக்கிறாங்க, அவங்களும் இங்கே வந்து காலை சேர்த்திக்கிறாங்க.
ம் சரி,
ஊசி போடுறதை தவிர்த்துட்டு இந்த மாதிரி நம்ம வந்து நேச்சுரலாக அவங்க காலை இன சேர்க்கை பண்ணும்போது நம்மளுக்கு கண்ணு வந்து நல்லா பியூர் காங்கேயம் கண்ணுகளாக கிடைக்கும்.
கால் நல்லா இதான் நம்ம மாட்டினுடைய தொழுத்து இல்லைங்களா?
ஆமாம்மா,
மாட்டு தொழுவம். உள்ளேயுமே காளை கன்றுகளை கட்டியிருக்கீங்க இல்லையா?
ஆமாங்க, ஆமாம்மாங்க.
சின்ன குட்டி எல்லாம் இருக்கு. இதுல வந்து பெரிய மாடுகள் எல்லாமே இதுல கட்டிடுவீங்க இல்லைங்களாண்ணா?
எல்லாமே உள்ளே வந்துடுங்க.
உள்ள.
எல்லாமே உள்ளே வந்து 6 மணிக்கெல்லாம் எல்லா மாட்டையும் வெளியே அவுத்து கட்டிடுவாங்க.
சரி
மேய்ச்சலுக்கு போகிறது கொண்டு போய் அந்த ஒரு 10-15 மாடு மேய்ச்சலில் கட்டிடுவாங்க.
சரி சரி,
கட்டிட்டு கம்ப்ளீட்டாக சாணம் எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் வாஷ் பண்ணி விட்ருவாங்க.
கிளீன் பண்ணிடுவீங்க.
இது எல்லாமே பார்த்திங்கன்னா கீழே ஒரு பைப் இருக்குது, அது வழியாக வந்து எல்லாமே ஒரு தொட்டியில் போய் கலெக்ட் ஆயிரும்.
சரி சரி. ம் சரிங்க. ஓ, இந்த பைப் வழி கீழே இருக்கிற கீழே.
கீழே இருக்கிற பைப் வழியாக யூரின்னு சாணம் எல்லாமே கலெக்ட் ஆயிரும்.
சரி. ஆஹா, சரிங்க.
நம்ம வேணால் சாணம் எடுத்து போகிறதுனால எடுத்து போட்டுக்கலாம்.
சரி சரிங்க.
இதெல்லாம் பண்ணி முடிச்சு க்ளீன் பண்ணிவிட்டு காலையிலே மாட்டுக்கு தீவனம் வைக்கோல் அந்த மாதிரி கொடுத்துட்றோம்.
சரிங்க. வைக்கோல். சரி சரி சரிங்க.
ட்ரம்மில் கொஞ்சம் தண்ணி மத்தியானத்துக்கு வீடாக வந்து கொஞ்சம் தவிடு, கொஞ்சம் புண்ணாக்கு, பருத்தி கொட்டை, அப்புறம் நம்ம இந்த பாசி பைத்தாங்குருணை, உளுந்தங்குருணை அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் போட்டு கட்டிடுவோம்.
சரிங்க. சரி சரிங்க. ஓ ஓ,
இப்போ கொண்டாந்து கட்டும்போது இது வந்து ஃபுல்லாக சாப்பிட்டுக்கும், சாப்பிட்ரும் கம்ப்ளீட்.
சாப்பிட்ரும். சரி சரி. இது வந்து ஒரு நேரமானது?
இது ஒரு நேரம்.
ஒரு
நம்ம பால் கறக்கிற அந்த மாதிரி எதுவும் இல்லாதனால நம்மளுக்கு அவ்வளவு தேவையில்லை, ஒரு நேரம் மட்டும்.
எதுவும் இல்லை. ஆமாம் ஆமாம், தேவையில்லை. ஓ
மதியம் வந்து இந்த சூப்பர் நேப்பியர் கோ 4 கோ 5 அது இப்போ பில்லு கொண்டாந்து போட்டுக்கிறாங்க, அதை அரைச்சி போட்டுருவாங்க.
சரிங்க.
சாப் பண்ணி போட்டுருவோம்.
போட்டுடலாம்.
எல்லாமே சாப் கட்டர் வச்சுருக்குறோம்.
சரி சரி,
எல்லாமே சாப் பண்ணி சின்ன சின்ன பீஸாக பண்ணி தான் உள்ளே போடுறோம்.
போட்டுருவீங்க. சரி சரி.
அப்புறம் நைட்டு அதே மாதிரி ஒருக்கா ஃபீடு கொடுத்துட்றோம்.
இந்த நாட்டு மாடுகளுக்கு வந்து இப்போ நோய்கள் அந்த மாதிரி எல்லாம் பெருசா தாக்காது அப்படின்னு சொல்றாங்க.
நோய்கள்னு எந்த மாதிரி நோய்கள் இது வரைக்கும் பெரிய பிரச்சனை வந்ததில்லை. அந்த அம்மா பிரச்சனை வந்துச்சு.
சரிங்க. அது வெயில் சூட்டுனால வர்றது இல்லைங்க?
பட் அம்மை சூட்டுனால அந்த மாதிரி அம்மை பிரச்சனை வந்துச்சு.
சரிங்க.
அம்மை வந்தப்போ நம்ம புண்ணியமூர்த்தி ஐயாவோட அந்த இயற்கை மருத்துவத்தில் நம்ம அந்த மஞ்சள் சில தலைகள் இதெல்லாம் போட்டு அரைச்சி நாங்களே மிக்சி வாங்கி அரைச்சி எல்லாம் பூசினோம்.
சரி. ஓஹோ. சரிங்க.
எல்லாம் ரெடி ஆகிடுச்சு, கம்ப்ளீட்டாக ரெடி ஆகிடுச்சு.
ஓஹோ. சரி சரிங்க. தொழுத்துல இருந்தாச்சுன்னா இந்த கையில காலில் இதெல்லாம் வரும், அந்த மாதிரி எல்லாம் வராது.
அந்த மாதிரி எல்லாம் இதுக்கு எதுவும் வராதுங்க. இது சுத்தமாக தான் இருக்குது. சாணி போட்டாலே அது மேலே படுக்காது, அதுன்னா அது மேலேயே படுக்கும்.
சுத்தமாக தான் படுக்காது,
இது அந்த மாதிரியெல்லாம் படுக்காது.
அந்த மாதிரி எல்லாம் இருக்காது.
ரொட்டேஷனில் வெளியிலையும் போயிட்டு உள்ளே கொண்டாந்து வச்சிடறோம். இப்போ அந்த புல் அறுத்துட்டு வந்து போட்டுக்கிறாங்க.
சரிங்க.
அது வந்து சாஃப் பண்ணி நீ மத்தியானத்துக்கு
ஆமாம்.
எல்லாத்துக்குமே கொடுத்துருவீங்க.
போட்டுருவோம், எல்லாம் மாட்டுக்கு கொடுத்துருவோம்.
இப்போ நாட்டு மாடுகளை பொறுத்த வரைக்கும் அதை ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் எப்படி அதை?
இல்லை இல்லைங்க, அது பழகிட்டோம்னா அருமையான மாடுங்க, குழந்த மாதிரிங்க.
ம் ம்
அது சும்மா ஏதாவது சும்மா அதாவது 100ல் 1 2 அந்த மாதிரி ஒரு ரஃப்பான பிஹேவியர் இருக்கும், அது இருக்கத்தான் செய்யுங்க.
சரி சரிங்க.
அது ஒரு சில மாடுகள் அந்த மாதிரி இருக்கும்.
சரிங்க. ம் ம்
அது ஒரு 2 பேர் ஹேண்டில் பண்ணிட்டாங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, 2 கயிறு போட்டுக்கும். இதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு அந்த மாடு அந்த பிரச்சனை இருக்குது.
அந்த மாடு
அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரஃப்பாக பிஹேவ் பண்ணும், விடாது.
யாரையும் விடாது பக்கத்தில்.
அது டெய்லியும் பழகிறவங்கள தான் விடும், புதுசாக விடாது.
ஓ ஓ விடாது.
அந்த மாதிரி இருக்குங்க. காளைக்கு பொதுவாக அந்த வயசு வந்துச்சுன்னா அப்புறம் அது கொஞ்சம் முரண்டு பண்ணும்.
அப்புறம் அதனுடைய
இதுவும் காங்கேயம் தாங்க, இதுவும் மேஜராக வந்து 3 கலர் தாங்க.
வெரைட்டி இது காங்கேயம் தான். அது என்னெல்லாம் கலர்னா? இது காரி, மை, இது மயில இல்லைங்களா?
இது வந்து காரிங்க, இது வந்து மயலைமாங்க. இது காரி. அங்கே ஒன்று பார்த்தீங்களா காளை, அது செவலை, செவலை அந்த சைடு இருந்துச்சுன்னா 3 கலர் தான் இருக்கும்.
ஓ ஓ செவலை. இந்த 3 கலர் தான் இருக்கும் இல்லைங்களா? ஓ, இதுவுமே காரி இனத்தில் சேர்ந்தது தான்.
இது காரி தான், அது காரி ஆயிரும்.
காரி தான். மாட்டுக்கு தீவனம் போடுற இந்த காடின்னு சொல்லுவோம் இல்லைங்களா?
ஆமாமாங்க, ஆமாமாங்க.
இது காடி தானே? இது வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்டாக இருக்குது. சாதாரண காடி இல்லாமல் இது கொஞ்சம் ஹைட்டாக இருக்குது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது ஏன் அப்படி வச்சுருக்கீங்க?
நார்மலாக காடி வந்து கீழே அப்படியே வச்சுருப்பாங்க, கீழே குமிஞ்சு சாப்பிட்ற மாதிரி வச்சுருப்பாங்க.
கீழே வச்சுருப்பாங்க. ஆமாம் ஆமாம் ஆமாங்க,
இந்த நாட்டு மாடுக என்ன பண்ணால் காலை தூக்கி உள்ளே வைக்கிங்க, கொஞ்சம் எலிவேட் பண்ணி ஒரு 1.5 அடி மேலே தள்ளி அப்புறம் ஒரு அடி, அதான் நின்றுட்டு சாப்பிட்ற மாதிரி.
உள்ளே வச்சுருங்க. சரி, நின்றுட்டு சாப்பிட்ற மாதிரி
இங்கே கட்டிட்டோம்னா காலெல்லாம் தூக்கி உள்ளே வைக்க முடியாது.
உள்ளே வைக்க முடியாது,
ஏன்னா நிறைய நேரங்களில் வந்து காடிக்குள்ளே போய் நின்றுக்கும் மாடுக, நிறைய மாடுக.
நின்று. சரி சரி,
அப்புறம் விழுந்துச்சுன்னா நம்ம வெடிய வரைக்கும் கவனிக்கலைன்னா இறந்துடுற மாடுகள்லாம் கூட இருக்குது.
முடியும். ஆமாம், சரி சரிங்க,
அப்புறம் சாணமெல்லாம் உள்ளே போய் விழுந்துடும்.
விழுந்துரும்.
அந்த பிரச்சனைக்காக கொஞ்சம் எலிவேட் பண்ணி கட்டிடுறோங்க. இது அந்த சைடு ஒரு 3 அடி, இந்த சைடு ஒரு 2 அடி, அதில் 1.5 அடி ஹைட்டில் இந்த மாதிரி அமைச்சிருக்கிறோம்.
ஓ ஓ, 3க்கு 2 சைஸு இல்லைங்களா?
ஆமாமாங்க, ஆமாமாங்க.
3க்கு 2ல் கட்டியிருக்கிறீங்க.
மாட்டுகளுக்கு இந்த ஹைட்டு சரியாக இருக்குது. இது வந்து ஃபேஸ் டு ஃபேஸ் மாடல்மாங்க.
சரி சரி
அந்த சைடும் மாடு பார்த்து இப்படி இருக்கும், இந்த சைடு இருக்கும்.
சரி சரி.
இந்த இடையில வந்து நடந்து போய் நம்ம தீவனம் போடலாம்.
ம் ம் ஆமாம், தீவனம் போடலாம்.
இப்போதைக்கு நம்ம தீவனம் அடுக்கி வச்சுருக்கிறோம், நடந்து போய் தீவனம் போடுற மாதிரியான அமைப்பு. இது இந்த மாடு இதுதான் முதல்ல வாங்கினதுங்க.
இந்த மாதிரி தான் ஃபஸ்ட்டு வாங்கினீங்க.
ஆமாங்க.
எத்தனை வருஷம் ஆச்சுண்ணா இது?
இது இப்போ கிட்டத்தட்ட எங்ககிட்ட வந்து ஒரு 7-8 வருஷத்துக்கு மேலே ஆச்சுங்க.
8 வருஷம் ஆச்சு.
8 வருஷத்துக்கு மேலே ஆச்சு.
ம்,
கிட்டத்தட்ட ஒரு 6 ஈத்துக்கு மேலே கன்று போட்டிருக்குது.
கண் போட்டிருக்கு.
இதனோட கன்று தான் இந்த மாடு. இப்போ இது கன்று போட்டிருக்குது, இது 2வது டைம் கன்று போட்டிருக்குது.
இது இந்த மாடு இல்லைங்களா?
ஆமாமாங்க, ஆமாங்க.
இல்லையாண்ணா?
இது மயில காளைமாங்க. இது இன்னும் இப்போ 2 பல்லு தான் ஆச்சுங்க.
மயில காளை. சரி சரிங்க.
2 பல்லு தான் ஆச்சு, 2 வயசு ஆச்சு.
ம்,
இது மேட்டிங்காக இதை பயன்படுத்துகிறோம். அது என்னென்னா நம்ம ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் இப்போ இன்னொரு காளை அது 6 பல்லுக்கு ஆயிடுது, இது 2 பல்லு.
பயன்படுத்துறீங்க. சரி, ஆயிடுச்சு. சரி சரி,
அது வயசாக ஆக அப்போ நம்ம இதை பயன்படுத்தி, இதை விட சின்ன காளை ஒன்று நம்ம செவலை அங்கே உள்ளே இருந்துச்சுல்ல, உள்ளே இருக்குது, அந்த காளை இருக்குது.
உள்ளே இருக்கு. ஓகே, சரி சரி. இதெல்லாம் இப்போ நம்ம ஹேண்டில் பண்ணுறதுன்னு ஒன்றும் ப்ராப்ளம் எல்லாம் இல்லையா?
இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. உங்களுக்கு பல்லு கண்ணு பெருசாக வரைக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை பண்ணாதுங்க.
பிரச்சனை பண்ணாது.
நம்ம புதுசாக போனால் பயந்துக்கு நம்ம வயசு வர வரைக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த வயசு வரும்போது நம்ம ஒரு 2 பேர் ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்கும்.
என்ன
இந்த காலம் இப்போ வந்து இது 6 பல் ஆயிடுச்சுங்க.
6 பல்லாய்.
இது ஆக்சுவலாக வந்து நம்ம வெட்டுக்கு போயிடுச்சு.
சரி சரிங்க.
ஒரு பக்ரீத் பண்டிகை எப்போ வெட்டுக்கு போனது, ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடி.
சரிங்க. சரி சரிங்க.
நம்ம திவான்சா புதூரில் போய் இறக்கிட்டு வந்தோம்.
இறக்கிட்டு
பொள்ளாச்சியிலேருந்து கொண்டு போயிட்டாங்க.
நீங்கள் விலைக்கு வாங்கிட்டீங்களா?
மறுபடியும் அங்கே போய் விலைக்கு வாங்கி மறுபடியும் அந்த வியாபாரிகிட்டேருந்து விலைக்கு வாங்கி திருப்பி எடுத்துகிட்டு வந்தோம்.
சரி, விலைக்கு வாங்கி. ஓ,
ஏன்னா இவ்வளோ நல்ல காளைகளே வந்து கூட வெட்டுக்கு கொடுத்துட்றாங்க.
கொடுத்துட்றாங்க.
இதெல்லாம் நல்ல அருமையான ப்ரீடு, நல்ல கொம்பு சீரு,
ப்ரீடு. ஓ ஓ,
நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல ரெட்டை திமிழ், அந்த மாதிரி.
சரிங்க. இந்த மாடுகளுக்கு சுழி பார்க்கறது நாட்டு மாடுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க, அதெல்லாம் உண்மையானா என்னென்ன அதனுடைய உங்களுடைய கருத்து சொல்லுங்க.
ஆனால் அது என்னை பொறுத்தளவு மாடே வந்து தெய்வம்தான்.
அதை தெய்வம்தான்.
தெய்வத்தில் என்னத்தை சுழியெல்லாம் ஒன்றும் கிடையாது.
சரி சரி
நம்மளுடைய நேரம் நாட்டு மாடு இருந்தாலே வந்து அது ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் தான்.
சரி சரி.
நாங்கள் சுழி பார்த்து வாங்குறதும் கிடையாது. இங்கே அந்த மாதிரி சுழி இருக்கிற மாடுகளே நிறைய இருக்குது.
நிறையா இருக்கு. ஆனால் அதை ஒரு தப்பான கண்ணோட்டத்துல பார்க்குறாங்க எல்லாருமே இல்லைங்களா?
அது அவங்கவுங்க நேரத்தை வந்து மாட்டு மேலே போடுறாங்க.
மாட்டு மேலே போடுறாங்க.
மாடு என்ன பண்ணும்?
சரிங்க. ஓ சரி.
மாடு ஒன்றும் பண்ணாது.
ம்.
ஏன்னா நாட்டு மாடு இருக்குதுனாலே வந்துங்க அது பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். அப்படி இருக்கும்போது சுழி வந்து நம்மளை என்ன பண்ணிட போகுது.
ஒன்றும் பண்ணிடும்.
ஒரு சிலர் ரொம்ப சீரியஸாக அதை வந்து 1 2 வளர்த்துறவங்க அதை பார்த்து வளர்த்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நாட்டு மாடுங்க ஒவ்வொருத்தர் வீட்லேயும் ஒரு மாடாவது இருக்கணும்.
ம். இருக்கணும்.
அந்த குழந்தைகளுக்கு அந்த பால் கொடுக்கும்போதுங்க அவங்களுக்கு எந்த நோயுமே வர்றதில்லை.
ம்.
ஏன்னா இன்றைக்கி வந்து அந்த A1 milk HF Jersey மாட்டோடைய பாலுகள் தான் குழந்தைகளுக்கு நிறைய கொடுக்குறாங்க.
வர்றதில்லை. சரி.
அது நம்மாழ்வாரெல்லாம் திரும்ப திரும்ப அவங்கெல்லாம் சொன்னது என்ன, அது ஒரு வெள்ளை வடிவத்தில் இருக்கிற ஒரு விஷம். அந்த பாலை குடிச்சா குழந்தைக்கு தூங்கிட்டே இருக்கும், ஒரு சுறுசுறுப்பும் கூட இருக்காது.
ம் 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 ம். சுறுசுறுப்பு இருக்காது அப்படின்னு. ம்.
நம்ம காங்கேயம் பிரீடு நம்ம இடத்துல இருக்கிற இந்த பால் வந்து நம்ம பயன்படுத்தும் போது பார்த்திங்கன்னா உடல் ஆரோக்கியம் வந்து நல்லா இருக்குது, குழந்தைகளுக்கும் அந்த புத்துணர்ச்சி நல்லா இருக்குது, நல்லா சுறுசுறுப்பாக இருப்பாங்க.
நல்லா இருக்கு. ம். சரி சரி.
வணிக ரீதியாக இது வந்து சக்ஸஸ் இல்லை.
சக்ஸஸ் ஆகலை.
ஏன்னா நம்ம பால் கறந்து ஊற்றி இதுலேருந்து சம்பாதிக்கணும்னாலுமே நம்ம அதுக்காக மற்ற மாடில் வச்சுக்கிட்டு அட்லீஸ்ட் ஒரு மாடு வீட்டுக்கு அளவாக வச்சுக்கிட்டோம்னா நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம்.
ம் ம். ஆரோக்கியமாக.
ப்ளஸ் இதுலேருந்து சாணம் கோமியம் எல்லாம் வந்து நம்ம உரமாக பயன்படுத்திக்கிறோம்.
ம்.
இந்த சாணத்துலேருந்து விபூதியெல்லாம் தயாரித்தோம் அப்போது.
தயாரிக்கலாம்.
ஏன்னா நிறைய பேர் விபூதி இன்னும் கெமிக்கல் தான் வாங்கி பூசிக்கிட்டு இருக்கிறாங்க, ஒரிஜினல் விபூதியெல்லாம் எங்கேயுமே கிடைக்கிறது இல்லை.
ஆமாம் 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 ஆமாம். ஒரிஜினல் இல்லை இல்லை இல்லை.
அதனால் இது சாணம் கோமியத்திலிருந்தே வந்து நம்ம மதிப்பு கூட்டி நிறையா பொருள்கள் பண்ணலாம்.
பண்ணலாம்.
18 பொருள்கள் அளவுக்கு நாங்கள் இங்கேயே பண்ணோம்.
பண்ணீங்க.
விபூதி, தூபம், ஆர்க்கு, ஊதுபத்தி, சாம்பிராணி, அந்த மாதிரி நிறைய பொருள்கள் நம்ம சாணத்தை அடிப்படையாக மாட்டு சாணம், நாட்டு மாட்டு சாணத்தை, இது சாணமே வந்து அவ்வளோ ஒரு இதாக இருக்குது.
ஆ. ம் ம்
பார்த்தீங்கன்னா இது நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு அர்த்தம்.
சரி சரி.
கரெக்டாக இப்படி வந்து இந்த வரி வரியாக வந்துருக்கு. இதே இந்த மாதிரி வரி வரியாக இது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இருக்குது பார்த்தீங்களா.
இந்த மாதிரி வரி வரியாக இருக்கணும் இல்லைங்களா? ஓ ஓ ஓ.
இது இந்த மாதிரி ஆரோக்கியமாக இருக்குது.
ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்னு.
ஆமாங்க.
ஓ,
இப்போ இதே வந்து ஹெச்எஃப் ஜெர்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பார்த்துருப்போம், நிறையா தண்ணி மாதிரி போயிருக்காது, கரெக்டாக ஜீரணமே ஆயிருக்காது.
அது தண்ணி மாதிரி தான் போட்டிருக்கோம். ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆயிருக்காது.
இதில் பல கோடி நுண்ணுயிர்கள் இருக்குது.
இருக்குது. நீங்கள் இவ்வளோ நேரம் அந்த நாட்டு மாடுகள் பராமரிப்பு, நீங்கள் இந்த நாட்டு மாடுகளை எப்படி காப்பாற்றி கொண்டு வர்றீங்க அப்படிங்கிறதும், நீங்கள் நாட்டு மாடுகளை பற்றி நிறையா விளக்கங்கள் சொன்னீங்க. நாட்டு மாடுகள்னால என்னெல்லாம் நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறதுமே அண்ணன் சொல்லியிருந்தார். ஓகேண்ணா, உங்களுடைய தகவலுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.
வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த நாட்டு மாடுகளை பற்றி உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும் இந்த வீடியோ மூலியமா. மாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஹாஸ்டல் மாதிரி தான். உங்களுக்கு வீட்டில் வச்சு வளர்க்க முடியாது அப்படின்னா இந்த மாடுகளை வந்து இவங்ககிட்ட விட்டுக்கலாம். இவங்க வளர்த்து அதை வந்து நல்லபடியாக உங்களுக்கு திரும்பவே கொடுக்கலாம். இல்லை நீங்களே இங்கேயே வச்சு வளர்த்துக்குங்க, இப்போ எங்களுக்கு தேவையை நாங்கள் வந்து பார்த்துக்கிறோம் அப்படின்னாலும் வச்சுக்கலாம். இங்கே வந்து உங்களால் முடியாத விவசாயிகளுக்கு மாடுகள் வந்து கொடுக்கறதும் இருக்குது. அதை கொடுத்து அவங்க அதை பயன்படுத்தி மறுபடியும் திரும்ப வாங்கிக்கிறதும் இருக்குது. இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இவர் பண்ணிட்டு இருக்காரு. இந்த ஃபார்மில் மாடுகள் எல்லாம் வந்து ரொம்ப அருமையாகவும் வச்சிருந்தாரு. இந்த ஃபார்மில் வந்து இந்த மாட்டினுடைய கோமியம் சாணகம் எல்லாம் வந்து எப்படி ப்ராசஸிங் பண்ணி இதை வந்து ஒரு இயற்கை உரமாக மாத்துறாங்க அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோ ஒரு லைக் பண்ணிக்கங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இன்னும் இதே மாதிரி நிறையா வீடியோ வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.